Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. Road சைடில் கிடைக்கக்கூடிய இந்த பாவ் பாஜியை வீட்டில் ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அது மட்டும் இல்லை, எனக்கு குட்டீஸுக்கெல்லாம் லீவு வரப்போகுது. இனிமேல் நம்ம சேனலில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் தான் போட போகிறோம். இந்த பாவ் பாஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாமா? மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு சாட் மசாலா சேர்த்திக்கோங்க. இது மசாலா சேர்த்துனதுக்கப்புறமா நிலக்கடலை பருப்பை வறுத்துட்டு தோல் எடுத்துட்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மசாலாவோடு சேர்த்து வறுத்துட்டு தனியாக நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நிலக்கடலை ஆட் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே வீட்லேயே வந்து இந்த பாவ் பாஜியை நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம நிலக்கடலையெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். அதை இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன். ஆவியில் வேக வச்சுருக்கேன், தண்ணியில் வேக வைக்கக்கூடாது. ஆவியில் வேக வச்சு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது கூடவே எடுத்து.
ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த மசாலா கூட நம்ம இந்த உருளைக்கிழங்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். யாருக்கு தான் பிடிக்காமல் இருக்கும் இந்த pav bhaji recipe? குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ஒரு ஃபேவரட்டான ரெசிபி. வீட்டில் குட்டீஸ்லேருந்து எல்லாருக்குமே ஹாலிடேனால் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பராக மசாலா ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டு அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக வந்து மசாலா நம்ம ரெடி பண்ணியாச்சு. மசாலா கொஞ்சமாக நம்மளுக்கு ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு லெவல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த பாவ் பாஜி வீட்டில் வந்து ப்ரெட்டு மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இதை லெவல் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து லைட்டாக வந்து ஓமப்பொடி வந்து லைட்டாக கொஞ்சம் தூவிக்கோங்க டெக்கரேஷனுக்காக. அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து பூந்தி இருந்தால் அதையும் வந்து இது கூட சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. வெங்காயம் இருந்தாலும் அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சமாக நம்ம வறுத்து வச்ச நிலக்கடலை அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க.
இந்த ப்ரிப்ரேஷன் பண்ணும்போதே அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சு கொஞ்சமாக வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கல் சூடானதுக்கப்புறம் அடுத்ததாக ப்ரெட்டு வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான மெத்தட் தான் இது. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மசாலாவை எடுத்து நம்ம இந்த ப்ரெட்டுக்கு நடுவில் நம்ம வந்து வச்சுக்கலாம். தோசை கரண்டி இருந்தால் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதனால் தோசை கரண்டி இருந்தால் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவை உள்ளே வச்சுட்டு இதுக்கு மேலேயும் லைட்டாக வந்து ஓமப்பொடி, பூந்தி, நிலக்கடலை, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையுமே உள்ளே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வெளியேயும் லைட்டாக வந்து ஓமப்பொடியை கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க சைடில் எல்லாத்துலேயும். அப்போ தான் டேஸ்ட் வந்து சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வெளியே அந்த உருளைக்கிழங்கோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ தோசை தவா வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாவ்பாஜி உள்ளே வச்சுட்டு ப்ரெட்டோட நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது நம்ம pav bhaji recipe? இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அதையும் நான் போடுறேன். சம்மர் ஹாலிடேஸ்க்கு நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள். இனி நம்ம சேனலில் டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ வரப்போகுது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.